பரவாக்கோட்டை மதியழகன் சிறப்பாக ஒரு பேக். ஸ்ரீரங்க மன்னன் ஆனந்த் வழங்கும் 500. புதுக்கோட்டை விஓ வீரமுத்து சிறப்பா 500. புல சண்முகநாதன் மாவட்ட கவுன்சிலர் வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. மாடு நல்ல மாடு, ஆனா கயிறோட இழுத்து வெளியில விட்டனால சிறந்த மாடு நோட் பண்ண மாட்டாங்க, இல்லாட்டி சூப்பரா நோட் பண்ணிருப்பாங்க. ஆம்ஸ் பேங்கர் சொல்லுங்க ஒரு வெள்ளி காசு. தம்பி அங்க போங்க தம்பி, முதல்ல கயிறு இழுத்து விட்டு பரிசு பொருளை பெருசு ஆகி வீட்டு கிடக்குறீங்க, போங்க முதல்ல வெளியில. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு உண்மையிலே சூப்பர் மாடு. இந்த பயலை தான் கொண்டு வந்து கெடுத்து விட்டாங்க. மாடு நல்ல மாடு. புயல் பேரன் யுகன் மாடுப்பா. வன்னியன் விடுதி புயல் மாடு 2000 மாட்டுகள். குல சண்முகநாதன் மாவட்ட கவுன்சிலர் வழங்கும் ஒரு அண்டா. குல சண்முகநாதன் மாவட்ட கவுன்சிலர் வழங்கும் ஒரு அண்டாப்பா.
ஆமா, கேமரா ஸ்டூடியோ 2 3 இருக்கு. அதுல என்ன? ஆமா, ஆலமரம். அப்படியே வீட்டுக்கு வாங்கல. நான் உள்ள நிக்கிறேங்க. நான் வீட்டுக்கு தரேன், வாங்க. ஐயப்பெல்லாம் வீட்டுல இருக்காப்ல.
சார் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, என்னங்க இவ்வளவு நேரம் பண்ணி. மற்றும் வருவாய்த்துறை சேர்ந்த கோட்டாட்சியர், தாசில்தார், VOR உள்பட கடைக்கோடி ஊழியர்களுக்கும் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், துணை காவல் கண்காணிப்பாளர், இணை காவல் கண்காணிப்பாளர், லோக்கல் இன்ஸ்பெக்டர் உள்பட அத்தனை பேருக்கும் பெண் காவலர்களுக்கும் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மற்றும் மன்னாட்டிய டீம், மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை, தீயணைப்புத்துறை. என்னங்க என்னங்க ஐயா, என்னங்க என்னாச்சு? என்ன தம்பி தொழில் இழந்துட்டாப்ல? போதும்டா போதும்டாப்பா. ஒரு 50 பேரோட வந்து தொடையும் வேற தட்டிட்டு போறாங்க இல்லையா? இங்க ஒண்ணுமே இல்ல வேற, இங்க அதை வேற அந்த தட்டு தட்டுறாங்க. வேப்பங்குடி செம்முனி கோயில் மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யநாதன் சிறப்பா. மாறிட்டன் மாறிட்டன் மாறிட்டன். எப்படா கொஞ்சம் வெட்டி விடுங்கண்ணே, கொஞ்சம் வேகமா வெட்டி விடுங்க. ஐயோ போச்சு, மாடு மீன மாதிரி பண்ணுது.
மாடு உண்மையிலே ரிட்டர்ன் வருது. மாடு ரிட்டர்ன்.
மாடு உண்மையிலே வருது, அது மோசமான மாடு. டவுசர் பேண்ட் எல்லாத்தையும் உறிஞ்சு விட்டு பாத்துக்க. ஐயோ ஐயோ போச்சு. அண்ணே ஓடினே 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 மாட்டினி ஐயா அத்தாடியே. ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. களை சூடு பிடிச்சிருச்சு. இவங்களுக்கு தான் களை, களமே இவங்களுக்கு தாங்கி போறாங்க போற. ஐயோ அப்ப எனக்கு அந்த போடு போடுது. அது நல்லா போயிட்டு இருந்த மாதிரி திடீர்னு நின்றுச்சே.
மாடு ரிட்டர்ன் சொன்னா உண்மையில ரிட்டர்ன் வருது. சூப்பர் மாடுங்க. டிடிவி தினகரன் சிறப்பா பஞ்சநாதன் உடம்பு எஸ்ஆர் குக்கர் ஒரு வெள்ளி காசு. மாண்புமிகு அமைச்சர் சிவவி மெய்யனார் சிறப்பா ஒரு அண்டா. சூப்பர் மாடு, அருமையான வேப்பங்குடி செம்மணி கோயில் மாடு. மாடு விளையாடுது, மாட்டுக்காரர் மட்டும் விளையாடுறாங்க, வீரர் பூரா எங்க கட்டையை பிடிச்சி தொங்குறாங்க. ஆக மொத்தம் 500, இதோட கூட்டிட்டு வந்தாங்க 500 எக்ஸ்ட்ரா பரிசு. மாடு வெற்றி பெற்றது, மாட்டோட வந்த 50 பேரும் வெற்றி பெற்றார்கள். வீரர்கள் கட்டை தொங்கி கொண்டிருக்கிறார்கள். நன்றி நன்றி நன்றி. தம்பி, இங்க தம்பி ஒண்ணு சார் தம்பி, எதுக்கு ஒரு புரியல எனக்கு. மாடு ஓட்டி விடுறீங்க, நீங்களே சுத்தி நீங்களே கத்துறீங்க, எதுக்கு? அதுக்கு வீட்டுல ஒரு வாடி வாசல் ரெடி பண்ணிடலாமே. மாடு நல்லா விளையாடுது, நீங்களே ஒரு மனசாட்சியோட பேசுங்க. ரொம்ப நன்றி. மாட்டுக்கு பரிசு கொடுத்துட்டு இருக்கேன். நீங்களே பாருங்க, எல்லா வீடியோலையும் பாருங்க, டிவியில பாருங்க. மாடு மட்டும் விளையாடல, சுத்தி நீங்களா விளையாடுறீங்க, நீங்களா விசிறு எடுத்துக்கீங்க. இவர் 50 பேரோட வருவாரு, இவர் சித்தப்பா அவர் 100 பேரோட வருவாரு, அவர் மாமா 150 பேரோட வருவாரு. பத்தாட்டி நார்த் இந்தியால இருந்து ஆள் கூட்டிட்டு வருவாங்க மாடு துண்டு சுத்துறது. இல்ல எந்த மாடுமே கைத்து பிடிக்கல. ஒரு மாடை விட்டு அவங்க போயிட்டாவே எல்லா மாடும் போயிடும். தயவுசெய்து போக பிரதர், மாடு ஜெயிச்சிருச்சு பிரதர். வீட்டுல ஒரு வேலை வெட்டி ரேஷன் கடைக்கு போனா கூப்பிட்டு ஆயா கூப்பிட்டு அம்மா கூப்பிட்டு ஆள் இல்ல, துண்டு சுத்துறதுக்கு 100 பேர் வர்றாங்கப்பா. ஐயோ அப்பா போதும்டாப்பா. அந்த மாடு கயிறெல்லாம் இருக்கு, பிடிக்க மாட்டேன் நம்ம. இந்த வீர தமிழிசிங்க வந்து பணம் வாங்கிட்டு போங்க, அந்த பாப்பாட்ட கொடுத்துருங்க தம்பி, இதையாச்சும் கொடுங்கய்யா. ஸ்ரீரங்கமான ஆனந்த வழங்கும் ரொக்க பாருங்க. உங்களுக்கு இல்லைன்னா அந்த பாப்பா சரி சரி வாங்கி பாப்பாட்ட கொடுத்துருங்க. நீங்க வாட்டில பச்சை போட்டு கடைக்கு போயிடாதீங்க. வாங்கி பாப்பாட்ட கொடுத்துருங்க. ஐயா பாரு, அது பயப்படாம நிக்குது பாரு. அவர்களும் பயம் இல்லை. ஐயோ அங்கே ஒருத்தர் வர்றானே திரும்ப. ஐயா ஐயா விவகாரம் பிடிச்சவங்களா இருப்பாங்க போல இருக்கே. பாப்பா கொஞ்சம் பாத்துட்டு அந்த மாடை பிடிக்கல, இது போட்டுட்டு போகுது. அங்க கயிறு போட்டே பிடிக்க மாட்டாங்க அந்த மாடை. அது கயிறோட தாங்க நிக்குது. ஒரு பொம்பை வன்னியன் விடுதி பாண்டி சிறந்த மாடுபிடி வீரர் ஸ்கெட்ச் குரூப் சார்பாக அந்த மாடுப்பான். சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்களை அன்போடு வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். மரியாதைக்குரிய சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். போச்சு போச்சு. ஆனா இந்த மாட்டோட ஓனர் 2 நிமிஷத்துல மாடு பிடிக்கலன்னா மாடை ஊர்ல கட்டி வச்சுடுவாங்க, பாத்துக்கோங்க. நீ வேணும்னே ஒரு தம்பி, நான் உன்னை மாதிரி பல பேரை பாத்துருக்கேன் தம்பி, நீ வேணும்னே மாடை ஊர்ல தெரியும், இழுத்துட்டு போங்க மாடல.
ஐயா பின்னாடி மாடு தம்பி, ஐயோ ஐயோ போச்சு போச்சு போச்சு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்,
ஒண்ணும் பண்ண முடியாது. மாட்டு பொங்கல் இவங்களுக்கு தானே வச்சிருக்காங்க. பொங்கல் அதே துள்ளி குதிச்சு விளையாடுறாங்க. எம்புட்டு நாள் கட்டி போட்டு ஆசையெல்லாம் நீ தீர்த்துருவாங்க பொழுது. போங்க போங்க, இங்க நிறைய நடவு கடல் எல்லாரும் போய் சாப்பிடுங்க போங்க. அந்த பாப்பா எங்கப்பா?
மாடு ரிட்டர்னு பா, மாடு ரிட்டர்னு, மாடு ரிட்டர்னு,
அந்த வீர தமிழை சொல்லி பரிசு வாங்கிட்டு போங்க. டோக்கன் நீங்க வெயிட்டிங்ல இருக்கு. எமர்ஜென்சி கேட் வழியா கூட வந்து வாங்கிக்கலாம் நீங்க.
மாடு ரிட்டர்ன் பா.
அருமையான வீரர் அமைச்சர் பேரை சொன்னா அமைக்கிட்டாப்ல. ஐயோ இதையும் பிடிச்சி அதையும் பிடிப்பாப்ல இருக்கு. போச்சு ஆத்தாடியே போதுமாடாப்பா.
அந்த மாட்டை ஓட்டிட்டு போப்பா.
மாண்பு ஒன்றிய கவுன்சில் நேர் மாடு மாண்பு அமைச்சர் அண்ணன் ரகுபதி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. மாண்பு அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யான சிறப்பு அண்டா ஒரு குக்கர் சூப்பர் மாதிரியா. மாத்தூர் நேரு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு குக்கர் ஒண்ணு அண்டா ஒண்ணு வாங்கிக்கோங்க. இங்க வந்து அமைச்சர் கையால சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க. ஒன்றிய கவுன்சிலர் திமுக ஒன்றிய கவுன்சிலர் மாத்தூர் நேரு மாடு செருக்கி விட்டுருச்சு. அடுத்து ஆலங்குடி கருப்பர் பாய் சலகு கருப்பர் கோயில் மாடு ஐயம்பட்டி சுரேஷ் கொண்டு மாடு சூப்பரா போயிருச்சு. அடுத்து சோலா கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர் ராஜீவ் அன்பு ஆலங்குடி மாடுப்பா. புடிப்பார் தொட்டுப்பார். மாண்புமிகு அமைச்சர் மெய்யநாதன் வழங்கும் ஒரு அண்டா, ஆம்ஸ் பேங்க் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. மாண்புமிகு அமைச்சர் ரகுபதி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. புடிச்சுப்பார். களம் 3 சூடு பிடிச்சிருச்சு. தம்பி மாடு பிடிக்க என்னையா பண்றீங்க? போச்சு. வெறும் காட்டு மாடா இப்படியே கொண்டு வர்றாங்களே. காட்டு மாடெல்லாம் வந்தா பைக்குக்கு நோட் பண்ண மாட்டாங்க. நிறுத்தணுமா சார்? இழுத்து பிடிக்காதீங்க, விட்டுருங்க விட்டுருங்க, அதை இழுத்து பிடிக்காதீங்க. இனிமேட்டு ஒண்ணு ஐயோ போச்சு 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 போச்சு. ஆத்தாடியே ஜஸ்ட் மிஸ்ரா. இல்லைன்னா மருத்துவக் கல்லூரியில் படுக்கை அறையில் இருந்தாருன்னு வந்திருக்கு பேப்பர்ல. ஐயோப்பா போதும்டாப்பா, கிளம்பிருக்கிறா. வர்ற மாடு தென்மலை நாடு வத்தனா கோட்டை ARS Muthusamy மாடு. கீழமங்கலம் அரண்மனை கொள்ளை முத்து விஜயன் சர்பா வந்த மாடு. தென்மலை நாடு வத்தனா கோட்டை ARS Muthusamy மாடு. SR Vadivel துணை சேர்மன் வழங்கும் ஒரு அண்டா. TTV Dinakaran சர்பா பஞ்சநாதன் பொருளாளர் வழங்கும் ஒரு குக்கர். ஆம்ஸ் பேங்க் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. மாண்பு அமைச்சர் ரகுபதி மாண்பு அமைச்சர் ரகுபதி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. புரிஞ்சு பாரு. தென்மலை நாடு வத்தனா கோட்டை ARS Muthusamy மாடுப்பா. மொத்தம் 4 பரிசுங்க. மொத்தம் 4 பரிசு. புரிஞ்சு பாரு. காசு ஒரு அண்டா மாண்பு அமைச்சர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. தென்மலை நாடு வத்தனா கோட்டை ARS Muthusamy மாடுப்பா.
செங்குட்டு ஸ்பீடு பண்ணுங்க.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டோட ஓனர் டோக்கனை ரைட் சைடுல வாங்கிக்க, ரொக்க பரிசு லெப்ட்ல அமைச்சர்கிட்ட வாங்கிக்க. சந்தோஷமா போ.
செங்குட்டு ஒரு நிமிஷம் சார், மாடை ஸ்பீட் பண்ண சொல்றாங்க.
<laughs>
டோக்கன் அங்கே வாங்கிக்கப்பா.
வன்னியன் விடுதி சேகா பன்னீர்செல்வம் ஸ்டார் குரூப்ஸ் வந்த மாடு மலையூர் MC Karthik வீரம் வருதுப்பா. ஞான இளங்கோவன் துணை சேர்மன் வழங்கும் ஒரு அண்டா. மாண்பு அமைச்சர் அண்ணன் ரகுபதி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. தம்பி என்னாச்சு அந்த பையனுக்கு? குடி பாரு, தொட்டு பாரு. வீரர் வெற்றி பெற்ற வீரர் வந்து பரிசு வாங்குறவங்க நாலு மாடு போயிருப்பாங்க. தம்பி வாடா, அமைச்சர் கையால ரொக்க பரிசு வாங்கிக்க. வன்னியன் விடுதி கலை சேர்மன் எல்ஐசிக்கு வந்த மாடு வல்லம் அன்னை வேளாங்கண்ணி நர்சிங் கல்லூரி சேர்மன் ஜாபர் மாடுப்பா. ஏங்க என்னங்க யார் அவரு? தம்பி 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 கொஞ்சம் வெளியில போங்க. பரிசு கிடையாது, ஒண்ணும் கிடையாது, வெளில போய் மால ஆளை பாத்தியா இல்லை, நல்லா கரிஞ்சிருத்த மாதிரி. ஐயோ ஐயோ போச்சு. என்னங்க அந்த போடு போடுது? யார் மாடுங்க? சூப்பர் மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. புதுக்கோட்டை விடுதி விஓ வீரமுத்து வழங்கும் 500. மாண்புமிகு சட்டமன்ற தொகுதி ஸ்ரீரங்கம் இளைஞரணி செயலாளர் அண்ணன் ஆனந்த் வழங்கும் ரொக்க பரிசு 500. ஆம்ஸ் பேங்க் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. டிடிவி தினகரன் சிறப்பு குக்கர். ஏ அப்பா என்னங்க இது இந்த போடு போடுது. ஆலங்குடி திமுக நகர துணை செயலாளர் எஸ்விடி செங்கோலுக்கு வந்த மாடு பாப்பான் விடுதி முத்துக்குமார் மாடுப்பா. பாப்பான் விடுதி முத்துக்குமார் மாடு சூப்பர் மாடு. பாப்பான் விடுதி முத்துக்குமார் மாடு. வர்ற மாட்டுக்கு டிடிவி தினகரன் சிறப்பு ஒரு குக்கர். அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ரகுபதி வழங்கும் ரொக்க பரிசு. முடிஞ்ச தொட்டுப்பார். பாப்பான் விடுதி மாடு தொட்டுப்பார். வீரரா காலை முதல்ல வீரம் விளைஞ்சு பாப்பான் விடுதி தொட்டுப்பார்னு கூப்பிடுறார் மாட்டுக்கார். இதுக்கு மேல வேணாம், இங்க நல்லா சார் போயிட்டு இருக்கு. இப்படி ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. மூளைக்கு போவாத. ஐயப்பா அருமையான வீரர், வீரர் ஜெயிச்சிட்டா இருப்பான்.
வாப்பா தம்பி இங்க வா. வாங்கிட்டு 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 வாங்கிட்டு.
ஏஆர்எஸ் பெருங்கலூர் மாடு. வன்னியன் விடுதி மாணிக்கம் சார்பா அந்த மாடுப்பான். மாணிக்கம் சன்ஸ் அந்த மாடு பெருங்கலூர் ஏஆர்எஸ் மாடுப்பா. ஏஆர்எஸ் மாடு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ரகுபதி வழங்கும் ரொக்க பரிசு. ஞான இளங்கோவன் துணை சேர்மன் வழங்கும் ஒரு அண்டா. மாடு விளையாண்டா எக்ஸ்ட்ரா பரிசு உண்டு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் அண்ணன் ரகுபதி வழங்கும் ரொக்க பரிசு. முடிஞ்சுப்பார். பிரம்மாண்டமான ஒரு ஜல்லிக்கட்டு காலையில இருந்து சிறப்பா அமைச்சர் பெருமக்கள்லாம் வந்து தொடங்கி வச்சு சூப்பரா போயிட்டு இருக்கு. இவ்வளவு கேப் இருக்கு, அது துள்ளிவிட்டு கேப்ல மண்டையை விட்டுட்டு இருக்கு. பொத்து ஓடி இல்லாம அந்த மஞ்சள் கலர் டிஷர்ட்லாம் பிடிக்கல. வாடா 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 பெருங்கலூர் ஏஆர்எஸ். தம்பி தம்பி கொஞ்சம் கீழே இறங்குறீங்களா? பனியனுக்கு மாடு பிடிக்க பனியன் கொடுத்துருக்கான், கட்டையில ஏறது இல்ல. அருமையான காலை, அருமையான வீரர். காலை வெற்றி பெற்றிருப்பான், மாடுதான் வெற்றி பெற்றிருக்கு.
ஆனா அந்த பாப்பா இங்க வந்துருச்சு, அந்த டோக்கன் கொடுத்துருக்கேன். அந்த பாப்பா இங்க வந்துருச்சு. அந்த பொண்ணு திருச்சி ஏர்போர்ட் மூர்த்தி ஈபி மாடுப்பா. வன்னியன்விடுதி மாணிக்கமன் சன்ஸுக்கு வந்த மாடு. திருச்சி ஏர்போர்ட் மூர்த்தி ஈபி மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா, அண்ணே விடுங்க, படிக்க முடியல, பேரை மறைச்சுக்கிறீங்க. ஊராட்சி மன்ற தலைவர் அரையப்பட்டி துறை வழங்கும் ஒரு அண்டா. ஆம்ஸ் பேங்க் வழங்கும் வெள்ளி காசு. மாடு விளையாண்டா எக்ஸ்ட்ரா பரிசு. ஏர்போர்ட் இபி மூர்த்தி மாடு. சட்டத்துறை அமைச்சர் சிறப்பா ஆயிரம் ஆயிரமா அருமையா அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. வாங்கிக்கோங்க. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடு வெற்றி பெற்றது. ஏர்போர்ட் இபி மூர்த்தி மாடு வெற்றி பெற்றது. வாங்கிக்கோங்க. இங்கே பரிசு, அங்கே பரிசு இருக்கு, வாங்கிக்கோங்க. யோ எவ்வளோ கொடுக்க முடியும் இங்க வாங்கிக்க, அமைச்சர்கிட்ட வாங்கிக்கோங்க. மரமடைக்கு எம்ஆர்பி பிளக்ஸ்க்கு வந்த மாடு. செருவா விடுதி செவலை குரூப்ஸ் கேப்டன் செவலை தொட்டுப்பாரு. ஊராட்சி மன்ற தலைவர் மலர்விழி துறை சர்பா சிறப்பு ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வழங்கும். என்னங்க ஆச்சு?
மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு,
சட்டத்துறை அமைச்சர் பேர் சொன்னா திரும்பி வந்து பாத்துட்டுல போகுது.
மாடு ரிட்டனு, மாடு மாடு
இதுதாங்க சுத்து மாடு. நல்லா சுத்துதுங்க, நல்லா தேர் மாதிரி சுத்துது. சூப்பர் மாடு. அந்த மாட்டுக்கு ஆம்ஸ் பேங்க் வழங்கும் வெள்ளி காசு. ராம்ஜி பிரதர்ஸ் கருமேனியோட முயல்குட்டி பாண்டி மாடு. வன்னியன்விடுதி சதாசிவத்துக்கு வந்த மாடுப்பா. வன்னியன் விடுதி சதாசிவத்துக்கு வந்த மாடு. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, அருமையான மாடு ஜெயிச்சிருச்சுப்பா. சூப்பர் மாடு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யனார் வழங்கும் அண்டா. சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி வழங்கும் ஒரு ரொக்க பரிசு. திருநாளூர் தங்கமணிக்கு வந்த மாடு. சூத்தியன் காடு ரெங்கசாமி அழகர்ப்பா. வீரோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாட்டுக்கு தான் பரிசு. பள்ளத்து விடுதி ஜல்லிக்கட்டு பிறகு ஆலங்குடி தரணி பிளஸ் வந்த மாடு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யனார் சிறப்பு ஒரு அண்டா. மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் உன் மாடை பிடிச்ச வச்சுக்கிறதுக்கு நான் முதல்ல மாட்டை பிடிக்கணும்ல. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யன் சிறப்பு ஒரு அண்டா. சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றதுப்பா. டிடிவி தினகரன் சிறப்பா பஞ்சநாதன் பொருளாளர் வழங்கும் ஒரு குக்கர். வன்னியன் விடுதி மருதன் வகைரா முத்துலட்சுமி மாடு மருது.
மாடு ரிட்டர்ன்பா தம்பி.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. நெம்மக்கோட்டை மாட்டு வியாபாரி செல்வகுமார் மாடு. வன்னியன்விடுதி காய்கறி வியாபாரி மதிக்கு வந்த மாடுப்பா. ஆம்ஸ் பேங்க் வழங்கும் வெள்ளி காசு. கடைசி நமக்கு
என்ன வரீங்களா? அங்க இருக்கு, இங்க போர் இருக்குது. அதான் எங்க
வீரர் வெற்றி பெற்றார். ரெண்டு பேரும் பிடிக்காத ஒரு ஆள் விட்டுருங்க பிரதர். வீரர் சூப்பர் வீரர் வெற்றி பெற்றார். இது மாதிரி பிடிச்சீங்கன்னா ரெண்டு பேருக்கு பரிசு கொடுக்க மாட்டோம், பாத்துங்க. வன்னியன் விடுதி பூக்கா கரையாடி செல்வன் அரியாண்டி ரெங்கசாமி மாடுப்பான். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. வன்னியன் விடுதி பூசி செல்வம் மகன் லோகநாதனுக்கு வந்த மாடு. அண்டக்குளம் முத்து வீரன் எஜமான் மாடுப்பான்.
அண்ணே என்னையே கீழே இறக்கி விட்டாங்கண்ணே.
அண்டக்குளம் முத்து வீரன் எஜமான் மாடு. மாண்புமிகு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் அண்ணன் சிவ வி மெய்யநாதன் சிறப்பா ஒரு அண்டா.
அவர்கிட்ட கிடையாது,
சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
வசந்த் என்ன எடுத்தாரு? தமிழண்ணா ப்ரோ அப்படியா?
வன்னியன் விடுதி அற்புத கண்ணன் கேமா தமிழ்நாடு காவல்துறைக்கு இந்த மாடு. கத்தக்குறிச்சி கனகராஜ் மாடு நாச்சியார் மாடுப்பான். கத்தக்குறிச்சி கனகராஜ் நாச்சியார் மாடு. டிடிவி தினகரன் சிறப்பாக ஒரு குக்கர். பஞ்சநாதன் வழங்கும் டிடிவி தினகரன் சிறப்பு குக்கர். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவ வி மெய்யநாதன் சிறப்பாக ஒரு அண்டா. சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
ஏன்னா
அண்ணே ஒரு நிமிஷம் பனியன்.